மத்திய அரசு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அடுத்த ஆண்டு செப்டம்பர் வரை மத்திய அரசு நெல்லுக்கு விலை அறிவித்திருக்கிறது. கடந்த ஆண்டு மோட்டார் ரகம் 18 ரூபாய்க்கும் ஒரு கிலோ, சன்ன ரகம் 18 ரூபா 40 பைசாவுக்கும் கொள்முதல் செய்தார்கள். இந்த ஆண்டு வருகின்ற இந்த அக்டோபர் 1ஆம் தேதி முதல் சன்ன மோட்டார் ரகத்திற்கு 18 ரூபா 65 பைசாவும் சன்ன ரகத்துக்கு 19 ரூபா 5 பைசாவும் கிட்ட சுமார் 75 65 பைசா மட்டுமே விலையை உயர்த்தி இருக்கிறார்கள். உழவு செலவு, களை எடுப்பு செலவு, இடுபொருட்கள் செலவு, நடவு செலவு இவங்கெல்லாம் 20% 30% உயர்ந்துள்ள நிலையில் இந்த விலை உயர்வு கட்டுப்படியாகாது. ஏக்கருக்கு 30,000 ரூபாய் இப்போவே முட்டுவலி செலவாகிறது. களை எடுக்கிறதுக்கு ஆட்கள் பற்றாக்குறை ஏற்படுகிறது. எனவே ஒரு கிலோவிற்கு 23 முதல் 25 ரூபாய் வரை விலை உயர்வை அறிவிக்க மத்திய மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
மத்திய அரசு அறிவித்த விலை நெல்லுக்கு சென்ற ஆண்டு விட வெறும் 65 பைசா மோட்டார் ரகத்துக்குமே, சன்ன ரகத்துக்கு மறுபடியும் கூடுதலாக 65 பைசா இந்த அளவில், அதாவது 19 ரூபா 5 காசு சன்ன ரகத்துக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த விலை கட்டுப்படியானதல்ல. காரணம் வந்து இன்றைக்கி விவசாயம் பண்ணுறதே அரிதாக இருக்குது. ஏன்னா போராட்டத்தில் தான் இன்றைக்கி விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்களோ ஒழிய லேபர் கிடைக்கிறதில்ல. இன்புட்ஸு உர விலை முதல் கொண்டு பூச்சி மருந்து முதல் கொண்டு நுண்ணூட்டங்கள் முதல் கொண்டு, ஏன்னா நுண்ணூட்டங்கள் பயன்படுத்த முடியாமல் இன்றைக்கி விவசாயம் பண்ணவே முடியாது. இந்த அப்புறம் பத்தாவதுக்கு ஜிஎஸ்டி வேறு அதிகப்படுத்தினதில் எல்லாமே இருமடங்கு விலையாகி போச்சு நாங்கள் வாங்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே. அதனால் மத்திய அரசு முதல் சொல்லிச்சு 2020 அமல்படுத்துகிறேன்னு சொல்லி, இல்லை இப்போ 2022 இருமடங்கு விலை மும்மடங்கு விவசாயிகளுக்கு லாபம் வர்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுக்குறோன்னாங்க. அதை அமல்படுத்தோன்னா உடனடியாக வந்து சாமிநாதன் கமிட்டியினுடைய அறிக்கையை ஒரு அதாவது எல்லா பல்கலைக்கழகங்கள் இருக்குது, வேளாண்மைத்துறை இருக்குது, இதில் வந்து என்ன விலை செலவாகுது அப்படின்னு கணக்கிட்டு 50% கூடுதல் விலையை அரசு உடனடியாக பண்ணாங்கன்னா விவசாயிகளுடைய வாழ்வு மலரும்.
கூலூர் போயிட்டு போயிடலாமா?